Hi guys, Assalamu alaikum. Welcome to Lady Boss Kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா புடலங்காய் சுண்டல். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் புடலங்காட தோலை சீவிக்கொள்ளணும். அண்ட் then நடுவால் இப்படி கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற சதையை ரிமூவ் பண்ணணும். அண்ட் then அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தின்னாக சாப் பண்ணி எடுங்க, இல்லைண்டா கிரேட்டரில் கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் சேர்க்கணும். ஆயில் சூடாவின பிறகு கடுகு, நச்சீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே மஞ்சள், உப்பு சேர்த்து கொஞ்சமாக துண்டு கொச்சிக்காய் மசாலா தூள் சேர்த்துட்டு சாட்டே பண்ணிக்கொள்ளணும். அண்ட் இப்போ இதில் சாப் பண்ணி வச்சுக்கிற புடலங்காய், ரம்ப ஒரு பீஸ், பச்சை கொச்சிக்காய் சேர்த்து ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அதை சாட்டே பண்ணிவிட்டு கூடவே துருவின தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணணும். அவ்வளோதான், நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான சுண்டல் ரெடி.